இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே எல்லா கனவுகளும் நினைவாகணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோவை தொடங்குறேன். எல்லாருக்கும் சொந்த இடத்துல இருக்கணும், சொந்தமாக வீடு வாங்கி அங்கே உட்காரணும் அப்படின்றது எல்லாருடைய கனவுங்க. அந்த வகையில் நமக்காக நம்ம ஏஎஸ் பில்டர் ஃப்ளாட் இப்போ மணிவாக்கம்ல மூன்று sales க்கு இருக்குங்க. உங்களுக்கு வேணும் இந்த தகவலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மூன்று கான்டாக்ட் நம்பருக்கு இன்றைக்கே கால் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பகுதியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி ஒன்றுங்க. ஈஸ்ட் ஃபேசிங்கில் இருக்கு. முப்பது அடி தார் சாலை வசதியும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் வசதியும் இருக்கு. பெட்ரூமோட எட்நூத்தி எண்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல வேற எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை காலேஜாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஒரு இடமா இருக்கட்டும், இல்லைன்னா பேங்க் வசதியாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ரொம்பவே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் எல்லாமே அ- அமைஞ்சிருக்குங்க. என்னென்ன எங்கெங்க இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நியர்பை ஏரியாவிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கலாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குங்க. எல்லாமே பார்த்து பார்த்து வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கோங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Bye friends.